வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பக்கத்து மார்ச் 31, 2026 டெட்லைனா வச்சு நக்சலைட்டுகளையும் மாவோயிஸ்டுகளையும் நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் பந்தாடிக்கு இருக்காங்க. அதுக்கு பயந்து பல நக்சலைட்டுகள் சரணடைஞ்சுக்கு இருக்காங்க, மாவோயிஸ்டுகள் சரண்டர் ஆகிக்கு இருக்காங்க. இப்போ அதை பற்றிய ஒரு செய்திகள் கிடைச்சிருக்கு. அதாவது சத்தீஸ்கர் ரீஜியன்ல நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் நடத்தக்கூடிய மிஷனுக்கு பயந்து இப்போ 71 நக்சலைட்டுகள் மற்றும் மாவோயிஸ்டுகள் சரண்டர் ஆயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இது முதல் டாபிக். போற வேகத்தை பார்க்கும்போது மார்ச் 31 இல்லை, அதுக்கு முன்பாகவே நக்சலிசத்தை நில் பண்ணிடுவாங்க போல நம்ம செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பயங்கர பஞ்சாயத்துங்க. ஜோதிமணி இருக்காங்களா காங்கிரஸ் எம்பி, செந்தில் பாலாஜிக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. கரூர் நகர காங்கிரசுடைய மகளிர் அணியுடைய தலைவி திமுகல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செந்தில் பாலாஜியை சந்தித்து திமுகவில் இணையக்கூடிய புகைப்படத்தை செந்தில் பாலாஜி ஷேர் பண்ணியிருந்தாரு. இதற்கு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. கூட்டணி வச்சிருக்கோம்ல திமுகவும் காங்கிரஸும், எங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிய நீங்க தூக்கிட்டா எப்படி கூட்டணி ஜெல்லாகும் அப்படின்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தமிழக காங்கிரஸை சேர்ந்தவர்கள். பிறகு செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்னா போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாரு. பிரச்சனை ப்ராப்ளம் சால்வ் ஆயிருச்சு. திடீர்னு ஜோதிமணி பார்த்தீங்கன்னா அர்ஜென்டினா போயிருந்தாங்க போல. அர்ஜென்டினால இருந்தே இதை பற்றி அவங்க சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்கலாம். அப்போ போடாம அர்ஜென்டினாலலாம் தன்னுடைய பணிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாடு திரும்பிய பிறகு இப்போ மறுபடியும் இந்த பிரச்சனையை கிளறி இருக்காங்க. எப்படி செந்தில் பாலாஜி இப்படி போடலாம், தொடர்ந்து இதை பண்ணிக்கிருக்காங்க திமுக, எங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகியை எப்படி அவங்க இழுத்து சமூக வலைதளத்தில் பதிவு போடலாம் அப்படின்னு கொந்தளிச்சிருக்காங்க ஜோதிமணி. இப்போ இதற்கு ஒரு சில தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் கிண்டல் பண்றாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? காங்கிரஸ்ல இருக்கிறதே 2 பேரு, அதுல ஒருத்தங்களை திமுக தூக்கிட்டா 1-2 பேர் தான் காங்கிரஸ்ல இருப்பாங்க, அதனால காங்கிரஸுக்கு கோபம் வந்துருச்சு போல அப்படின்னு தமிழக பாஜகவுடைய சில பேர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இந்த விவகாரத்துல காங்கிரஸை பாராட்டி ஆகணும். தன்னுடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தங்களை கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒருத்தங்க தூக்குறாங்க அப்படின்னு டென்ஷன் ஆகி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அது தமிழக பாஜக இல்லை. அண்ணாமலை பிஜேபியுடைய மாநில தலைவராக இருந்தப்ப அதிமுக என்ன தெரியுமா பண்ணாங்க? நிர்மல் குமார் அப்படிங்கிற பிஜேபியுடைய ஐடி விங்குடைய ஹெட்டை தூக்குனாங்க. நிர்மல் குமார் திடீர்னு பாஜக இருந்து விலகி அதிமுக சேர்ந்தாரு. இப்ப அதிமுக இருந்து விலகி தாவேக்காவில் சேர்ந்திருக்காரு. நாளைக்கு தாவேக்கால இருந்து விலகி யார் கட்சியில சேர போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனா அப்போ கூட்டணியில் இருந்துச்சு அதிமுகவும் பாஜகவும். கூட்டணி தர்மத்தை அதிமுக ஃபாலோ பண்ணலை, கூட்டணி தர்மத்தை மீறினாங்க. அது மட்டும் இல்லை, இந்த நிர்மல்குமார் பிஜேபியுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலைக்கு எதிராக பேசி அண்ணாமலையை கடுமையாக விமர்சனம் பண்ணி அறிக்கை வெளியிட்டு பிறகு அதிமுக போய் சேர்ந்தார். அந்த நிர்மல்குமாரை நேரடியாக எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு வச்சு மரியாதை செலுத்தினார். வாங்க அதிமுக வரீங்களா, வாங்க welcome அப்படின்னு புகைப்படம்லாம் எடுத்து அந்த புகைப்படத்தை அதிமுக ஷேர் பண்ணாங்க. அப்போ தமிழக பாஜகவுடைய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, தமிழிசையா இருக்கட்டும், வானதியா இருக்கட்டும், ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்களாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், பொன் ராதா கிருஷ்ணனா இருக்கட்டும், இது மாதிரியான யாருமே வாயவே திறக்கல. அப்ப இப்ப ஜோதிமணி கூட்டணி கட்சியான திமுகவை எதிர்த்து கண்டிச்சிருக்காங்களே, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே, அது மாதிரி எந்த தமிழக பாஜகவுடைய முக்கியமான தலைவரும் எப்படி அண்ணாமலை எங்க மாநில தலைவரை எதிர்த்து அந்த நிர்மல்குமார் பேசலாம், அந்த நிர்மல்குமாரை கூப்பிட்டு வச்சு எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புகைப்படம் எடுக்கலாம் அப்படின்னு இவங்க யாரும் பேசவே இல்லை. எப்படி பேசுவாங்க? அவங்களுக்கு அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு தானே ஆசை. கூட்டணிக்கு போனாதான் எப்படியாவது நம்ம 2026 ஜெயிக்க முடியும், இல்லை 2024 ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. கூட்டணி தர்மம் அது இதெல்லாம் அவங்க சிந்திக்கவே இல்லை. அதனால இந்த விவகாரத்தில் தமிழக பாஜகவை சேர்ந்த இது மாதிரியான நிர்வாகிகள் காங்கிரஸை விமர்சனம் பண்றதுக்கு உரிமையை இழந்துட்டாங்க, தகுதியை இழந்துட்டாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஜூனியர் விகடன் இருக்காங்களே, அவங்க அண்ணாமலை குறித்து ஒரு பதிவு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலைக்கும் அண்ணாமலையுடைய மனைவி அகிலா அவர்களுக்கும் லாஸ்ட் 5 இயர்ஸாக எவ்வளோ தெரியுமா வருமானம் வந்திருக்கு? 1.5 கோடி ரூபா தான் அவங்களுடைய வருமானமே வந்திருக்கு. இந்த 1.5 கோடி ரூபாயை வச்சுக்கிட்டு தோட்டம், வீடு, குழந்தைகளுடைய கல்வி செலவு, ரஃபேல் வாட்சு, காரு, வெளிநாட்டு பயணம் அப்படின்னு எப்படி இவ்வளவு சொகுசாக வாழ முடியும்? கண்டிப்பாக வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க பாஜகவுடைய விவர புள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன் ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. யாருப்பா அந்த பாஜகவுடைய விவர புள்ளிகள் அப்படின்னா யாரா இருப்பா? இந்த கல்யாண் ராமனு, KP Ramalingam, இது மாதிரியான நபர்களாக இருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எந்த ஒரு அரசு பதவியிலையும் இல்லை. எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டு அவர் மக்கள் பிரதிநிதியாகி எந்த ஒரு கொள்ளையும் அடிக்கலை. அவர் கட்சியிலையும் எந்த பொறுப்புலையும் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய அண்ணாமலை அவ்வளோ சொத்து சேர்த்துட்டாரு, இவ்வளோ சொத்து சேர்த்துட்டாரு அப்படின்னு கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிக்கிட்டு பார்க்கக்கூடிய பேசக்கூடிய மீடியாக்கள், ஆட்சி அதிகாரத்தில் இப்போ இருக்கிறவங்க, ஆட்சி அதிகாரத்தில் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி இவ்வளவு சொத்து சேர்த்தீங்க? ஒவ்வொரு நபராக நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தாலும் அவ்வளவு கோடி சொத்துக்கள் இருக்கும். அதை பற்றியெல்லாம் ஏன் வாயவே திறக்க மாட்டீங்க? எந்த அரசு பதவியிலும் இல்லாத அண்ணாமலையை டார்கெட் பண்ணக்கூடிய தமிழக மீடியாக்கள் ஏன் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருந்த நபர்களை பார்த்து கேள்வி கேட்க தயங்குறீங்க?
ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டரையோ இல்லை ஏதாவது முக்கியமான புள்ளிகளையோ இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் பண்ணி ஏதாவது ஊழல் பட்டியலை, ஊழல் விவகாரத்தை நீங்கள் வெளியிட்டீங்களா? எதுவுமே பண்ணலை. சும்மா சோசியல் மீடியாவில் வரக்கூடிய செய்திகளை வச்சு பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு தலைப்பு செய்தி அப்படின்னு வெளியிடுறதோட தமிழக மீடியாக்களுடைய லட்சணம் முடிஞ்சு போச்சு. இப்போலாம் எந்த ஒரு ஆய்வும் இல்லை, புதுசாக அவங்க கண்டுபிடிக்கிற எதையுமே அவங்க பண்ணுறது கிடையாது. வேஸ்ட்டாக போயிட்டாங்க தமிழக மீடியாக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.